ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tamil En adayaalam சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, tholainthu ponavargal அப்படின்னு சொல்லிட்டு 11th standard புக்கில் யூனிட் 8ல் இருக்க லெசன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த tholainthu ponavargal அப்படின்ற லெசன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைக்கு எது தேவை அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் நம்ம இப்போ நம்ம டெய்லி ஒரு சில வேலைகளை நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப அவசியமா, எது உண்மையான அறிவு, எது உண்மையான தேடல் அப்படின்றது தான் வந்து இந்த லெசனில் இருக்க கான்செப்ட், இந்த பாடலில் இருக்க கான்செப்ட். இது வந்து ஒரு மனப்பாட பாடலாக நமக்கு அமைஞ்சிருக்கு, மனப்பாட பகுதியாக இருக்குது. முதல்ல இந்த தொலைந்து போனவர்களுடைய பாடலாசிரியர் யார், அவரை பற்றின குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வருவோம். பாடலாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான். இவரை பற்றின குறிப்பு, இவர் வந்து ஒரு இஸ்லாமிய கவிஞர். இவரை பற்றின சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து புது கவிதை, வசன கவிதை, மரபு கவிதை இந்த மாதிரி நிறைய வடிவங்களில் இவர் இவருடைய படைப்புகளை வெளியிட்டிருக்காரு. வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். வானம்பாடி கவிஞர்களில் ஒருவர். இவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி நூல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை முதலான பல நூல்கள் இவரால் எழுதப்பட்டிருக்கு. இவருக்கு பாரதிதாசன் விருது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது, ஆலாபனை அப்படின்ற கவிதைக்கு இவருக்கு சாகித்ய அகாடமி விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கு பாடப்பகுதியாக அமைஞ்சிருக்கிறது சுட்டு விரல் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்புலேருந்து நமக்கு கிடைச்ச ஒரு பாடப்பகுதி தான். இதில் ரொம்ப இந்த நூல் குறிப்பில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு பாரதிதாசன் விருது கிடைச்சிருக்கு, தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழன்னை விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது. இப்போ பாடல் பார்ப்போம். பாடல் பொதுவாகவே ஒரு லெசனோ இல்லை ஒரு செய்யுளோ இருக்குது அப்படின்னா நுழைய முன்ன நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். நுழைய முன்னில் இருக்கதான் அந்த இதோடைய மைய கருத்து அதில் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இவ்வளோ பெரிய பாடல் படிக்கிறது இதில் தான் முக்கியமான கான்செப்ட் இருக்கும். இப்போ மானுட சமுதாயத்தின் விழிகள் ஒளி இழந்து கிடப்பதை நம் கவிதையால் உணர்த்தும் கவிஞர் அவ்விழிகளுக்கு ஒளியூட்ட விளைக்கிறார். இப்போ நமக்கு நிறைய, அதாவது மானுட சமுதாயம் அப்படின்னும் போது நம்மெல்லாம் வந்து ஒளி இல்லாமல் இருக்கோமா, அதாவது நமக்கு பார்வை இருந்தும் அதுக்கான அர்த்தம் இல்லாமல் நம்ம இருக்கோம். அதுக்கான அர்த்தத்தை கொடுக்குற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். நடக்காததை நடந்ததாக கருதி கொண்டு மாயையில் வாழும் மக்கள் ஒளியில் உண்மையை தேடும் தத்துவம் இக்கவிதை. வாங்க என்ன தத்துவம் அது அப்படின்னு சொல்லி கவிதை படிப்போம். விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உனது விடியல் அல்ல, முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை.
கற்றேன் என்பாய் கற்றாயா, வெறும் காகிதம் தின்பது கல்வி இல்லை. பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய், வெறும் பிள்ளைகளை பெறுவது பெறுவதல்ல. குளித்தேன் என்பாய் யுகயுகமாய், நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. அளித்தேன் என்பாய் உண்மையிலே நீ அளித்ததெதுவும் உனதல்ல. உடை அணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கணிவது உடையல்ல. விடையை கண்டேன் என்றுரைத்தாய், ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய், உனை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலே தான் தோற்கின்றனர். நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய் ஏன் நாடக வசனம் பேசுகிறாய் ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை. அந்த ஏன் என்னும் ஒளியில் உன்னை தேடு. நம்ம டெய்லி காலையில் எழுந்தோடனே விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி டெய்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் வானம் வெளுப்பது மட்டும் விடியல் கிடையாது. ஒரு காரியத்தை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் முடிதல் அப்படின்ற ஒரு விஷயம் எதுக்குமே கிடையாது. நம்ம படிச்சுட்டே இருக்கோம், ஆனாலும் நமக்கு ஒரு சில விஷயம்லாம் தெரியறதில்லை. அப்போ நம்ம படிக்கிறோம் அப்படின்றது ஒரு வெறும் பேப்பரை மட்டும் நீங்கள் சாப்பிட்றீங்களா, காகிதம் மட்டும் சாப்பிட்றது படிப்பா அப்படின்னா கிடையாது. நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது மட்டும் பெறுதல் கிடையாது. நீங்கள் பெற்றுக்க வேண்டியது, அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வங்கள் நிறைய இருக்குது. உடலில் வந்து தூய்மையாக்கிக்கிறது நம்ம குளிக்கிறது கிடையாது. அதாவது நம்ம உள்ளத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்றத அங்கே சொல்ல வராங்க. அது நான் இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுத்து உதவி பண்ணேன் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல சொல்லுவோம். ஆனால் கொடுத்தது எதுவுமே நமக்கு நம்மளோட இது கிடையாது. நமக்குமே ஏதோ ஒரு வகையில் அது நமக்கு கிடைச்சது தான். அந்த மாதிரி நமக்கான விடையை நம்ம தேடிக்கிட்டே இருக்கணுமா, நம்மளே வந்து ஒரு வினாவாக தான் இருக்கோம். எதுக்காக நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம், நம்ம சாதிக்க வேண்டியது என்னன்ற ஒரு வினாவாக தான் நம்ம எப்பவுமே இருக்கோம். நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம தான் பசியாக, நம்ம தான் இரையாக போயிட்டுருக்கோம். வென்றேன் என்பர் மனிதர் எல்லாம் பெரும் வெற்றியிலே தான் தோற்கிறார்கள். நான் ஒரு விஷயத்தை நான் ஜெயிச்சிட்டேன், இப்போ நான் எய்ம் பண்ணிட்டே தான் இருக்கேன், அப்போ அந்த வெற்றியுமே ஒரு தோல்வி மாதிரி தான், அந்த வெற்றிக்கு நீ தோத்து போயிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் அப்படின்னு சொல்றது கூட நம்ம கிடையாது. நம்ம வெறும் வசனம் மட்டும் பேசக்கூடாது. நமக்குள்ள ஒரு ஒளி இருக்கும். அந்த ஒளி என்ன அப்படின்றத நம்ம தேடணும். அது மூலமா தான் நம்ம யாருன்ற கேள்விக்கான பதில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல் வந்து பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்து பா மூலமா பாடப்பட்ட ஒரு பாடல். இப்போ இந்த பாக்ஸ்ல இவரை பத்தி ஒரு சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஆப்கானிஸ்தானில் 1207 பிறந்த மௌலானா ரூமி ஆன்ம ஞானியாக மாறி சூபி பிரிவை தழுவினார். அவருடைய மஸ்னவி என்ற உலக புகழ்பெற்ற பாரசீக ஞான காவியம் குறிப்பிடத்தக்கது. இதுலேருந்து நம்ம நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். யாருடைய பாடல், என்ன பாடல், அது எந்த மொழியில இருந்தது அப்படின்றது நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இதுள்ள இருக்கு. அப்துல் ரஹ்மான் பற்றி அவர் எழுதியிருக்கிறாராம். அதாவது எப்படி சொல்லியிருக்காருன்னா, புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து படைத்திருக்கிறார் ரூமி.
ஒரு புல்லாங்குழல் தான் ஒரு மனிதனுடைய ஆன்மா. அதிலிருந்து நமக்கு கவிதை மாதிரி படைச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை மூங்கில் காட்டிலிருந்து வெட்டி வீழ்த்தி பிரித்ததற்காக நான் எழுப்பும் கூக்குரல் கேட்டு ஆடவர் பெண்டிர் யாவரும் அழுது புலம்புகிறார்கள். அந்த இசைக்கு மயங்கிடுறாங்கல்ல, அதை சொல்ல வராங்க. இது எப்படி எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா, இதை தீய குணங்கள் என்ற கரைகள் படியாத தூய உலகம் இது. அப்போது ஆன்மா இறை தரிசனம் என்ற பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இத்தகைய நிலையிலிருந்த ஆன்மாவை போர், பொறாமை, பூசல், அகந்தை, கள்ளம், கபடம், பேராசை, சினம், காமம் நிறைந்த சட உலகுக்கு அனுப்பினால் அது அழாமல் என்ன செய்யும் என ரகுமான் விளக்குகிறார். அப்ப தீய உலகமே இல்லாம இருக்க ஒரு உலகம், இந்த உலகத்துல நம்மளுடைய, அதாவது என்ன சொல்ல வராங்க கான்செப்ட் என்னன்னா, நம்மளுடைய உடலுக்கு தான் அழிவு, நம்மளுடைய ஆன்மாக்கு அழிவு கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட அழிய போற இந்த உடலுக்குள்ள என்ன மாதிரி பேராசைகள்லாம் இருக்கு, அப்ப எது உண்மையான உலகம் அப்படின்றத நம்ம தேடி போகணும். அதுதான் இந்த கான்செப்ட், இந்த பாடலுடைய கதையும் இவங்க கொடுத்துருக்க ஒரு சின்ன பாடலுடைய கான்செப்டும். இப்போ இந்த பாடப்பகுதியில் இருக்க இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கற்றேன் அப்படின்றது கற்றேன் என்ன நானே சொல்லிக்கிறது. அப்போ தன்மை, ஒருமை, வினை முற்று, வினை அந்த செயல் முழுமை அடைஞ்சிருச்சு. உடை அணிந்தேன் அப்படின்னும் போது அது இரண்டாம் வேற்றுமை தொகை. உடையை அணிந்தேன், ஐ அப்படின்ற விகுதி வந்து ஐ அப்படின்ற உறுப்பு மறைஞ்சிருக்கு. உரைத்தாய் அப்படின்னும் போது இன்னொருத்தவங்களை சொல்றாங்க. அப்போ முன்னிலை ஒருமை வினைமுற்று. பகுபத உறுப்பு இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வென்றேன் அதை பிரிச்சா வெல் கூட்டல் வெல், அது பிராக்கெட்ல இன்னு பிளஸ் இர் பிளஸ் ஏன். வெல் அப்படின்றது பகுதி, அந்த இல்ல வந்து இன்னு இர், அந்த இல்லு தான் வந்து இல்ல இன்னு அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால அது விகாரமாயிருக்கு. இர் அப்படின்றது இறந்த கால இடைநிலை, ஏன் அப்படின்றது தன்மை ஒருமை வினைமுற்று. நிற்கின்றாய் அப்படின்னும் போது சேம் அதே மாதிரி தான் நில் அப்படின்றது தான் பகுதி, அது இர்ற ஆயிருக்கிறதுனால விகாரம். கின்றுன்றது நிகழ்கால இடைநிலை, ஆய் அப்படின்னும் போது அது முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. பெற்றேன் அப்படின்னும் போது பெரு, அந்த பெருன்றது பெற்றுன்றது தான் பெருவா ஆயிருக்கும், அதாவது இரட்டித்து அதோடைய இறந்த காலம் காட்டியிருக்கு. ஏன் அப்படின்னும் போது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அணிந்தேன்னும் போது அதே தான், அணி பிளஸ் இத்து, இத்து தான் இந்தா ஆயிருக்கு, விகாரமாக இருக்கு, இத்து பிளஸ் ஏன். அணின்னும் போது பகுதி, இத்துன்றது சந்தி, அதாவது இந்தா இருக்கனால அது விகாரம். இத்துன்றது இறந்த கால இடைநிலை, ஏன் அப்படின்றது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. இப்போ இந்த tholainthu ponavargal அப்படின்ற லெசன்ல நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்தது, அது என்னன்றதை நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.